சமீபத்தில் வெளிவந்து சென்சேஷனல் ஹிட் ஆகியுள்ள திரைப்படம் தான் lubber pandhu திரைப்படம். இந்த படத்தை அறிமுக இயக்குனரான தமிழரசன் பச்சமுத்து என்பவர் இயக்கியுள்ளார். முதல் படத்திலேயே மாபெரும் வெற்றியையும் கொடுத்துள்ளார். இந்த படத்தில் harish kalyan மற்றும் attakathi dinesh ஆகியோர் நடித்திருந்தனர். மேலும் swasika, sanjana, பாலசரவணன், காளி வெங்கட், தேவதர்ஷினி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க ஷான் ரோல்டன் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வரும் இந்த படம் இதுவரை 13 நாட்களை கடந்து வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் மிகவும் சிறப்பான முறையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் அதிக அளவு ரீச் ஆகியுள்ளது. இந்த நிலையில் 13 நாட்களில் உலகளவில் lubber pandhu திரைப்படம் 23 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இது இந்த படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் வசூலாகவும் பார்க்கப்படுகிறது. இனி வரும் நாட்களில் lubber pandhu திரைப்படத்திற்கு எந்த அளவிற்கு வசூல் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.